எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற பதினாயிரம் பேருக்கும் நான் பயப்படேன்.
பயப்படேன்.
அங்க சொல்றாருங்க, என்னை சுற்றி பதினாயிரம் பேர் பிசாசுகள் என்னை சூழ்ந்து கொண்டாலும் நான் பயப்பட மாட்டேன்.
பயப்படேன்.
சொல்லுங்க பக்கத்துல பார்த்து, நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். சொல்லுங்க பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நான் பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு இருப்பதனால் நான் பயப்பட மாட்டேன். அவர் ஏந்தி என்னை தாங்கிக் கொள்ளுவார், நான் பயப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. நீங்க யாருமே பயப்பட மாட்டீங்க. எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரிகளே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் உங்க பட்சத்தில் இருக்கும் பொழுது எதை குறித்து நீங்க பயப்படாதபடி கர்த்தர் உங்களை தாங்கி வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். பாருங்க, அது கீழ்வசனம், கர்த்தாவே எழுந்தருளும், என் தேவனே என்னை ரட்சியும், நீர் என் பகைஞர் எல்லாரையும் தடியிலே அடித்து துன்மார்க்குடைய பற்களை தகர்த்து போட்டீர்.
என்னை ரட்சியும், நீர் என் பகைகளை
ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்ணாருங்களா?
ஹல்லேலூயா.
ரட்சிக்கிற தேவன், எதிரியாளிகளை அடித்து முறித்து போடுகிற தேவன் நமக்குள்ள காணப்படுகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் நீங்க ரட்சிக்கிற தேவன் ஆண்டவரே, என்னை பலப்படுத்துகிற தேவன் அப்பா, நீங்க தடியால் அடித்து என்ன பண்றீங்க? போடுகிற தேவனாய் காணப்படுகிறார். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆண்டவர் உங்களுக்காக வல்லவர். ஆண்டவர் நமக்காக வல்லவர். ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்வார். எத்தனை சத்துருகள் நம்மளை சூழ்ந்து கொள்ளட்டும், எத்தனை சத்துருகள் நம்மளுக்காக எழும்பட்டும், எத்தனை சத்துருகள் விபத்துகள் நம்மளுக்காக எழும்பட்டும், எத்தனை விரோதங்கள் நமக்காக எழும்பட்டும், ஆனா கர்த்தர் நமக்குள்ள காணப்படும் பொழுது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிற தேவன்.
ஹல்லேலூயா.
ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக.
உம்முடைய
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரட்சிப்பு யாருடையதா?
கர்த்தருடையது.
கர்த்தருடையது. ரட்சிக்கிற தேவன் யாருங்க?
கர்த்தர்.
கர்த்தருங்க. உனக்காக எனக்காக நம் ஆண்டவராக இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே நம்மளை ரட்சிக்க கூட முடியும்.
ஆமென்.
அவர் ரட்சிக்கிற தேவன், அவர் காண்கிற தேவன், நம்மளை ரட்சித்த தேவன். அவராலே அது என்ன ஆகும்? ரட்சிக்க கூடும். நம்ம எதை குறித்தும் சோர்ந்து போகாதபடி அநேக சத்துருகள் எழும்பட்டும், அநேக விரோதங்கள் எழும்பட்டும், ஆனா நமக்காக நமக்கு யுத்தம் பண்ணுகிற தேவன், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிங்க. இந்த விசுவாசத்தை நிமித்தமா உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய பிசாசுடைய கிரியைகள், உங்களுடைய சத்துருகள், உங்களுடைய விரோதங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கேடகமாய் இருந்து உங்களை கரம் பிடித்து தூக்கி நடத்தி உங்களை நல்ல செம்மையான பாதையிலே கர்த்தர் நடத்த இயேசு வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் போதுமான தேவனாய் நமக்குள்ள காணப்படுகிற நம் தேவன் நம்மோடு இருக்கிறவராயிருக்கிறார்.
கர்த்தர் என்றென்றும் உங்களை ஆசீர்வதித்து எல்லா சத்துருக்களுக்கு முன்பாகவும் ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொடுப்பார். சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க, விசுவாசமா இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. மீதி எல்லாம் ஏசப்பா பார்த்துக்குவார்.
ஆமென்.
கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்படுவதாக. நாம் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி.
ஆமென்.